மனிதநேய மக்கள் கட்சி முப்பெரும் விழா. நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவியில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் இலவச மருத்துவ முகாம், அலுவலக திறப்பு, நலத்திட்ட உதவிகள் ஆகிய முப்பெரும் விழா நடைபெற்றது. சேரன் மகாதேவி இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் மனிதநேய மக்கள் கட்சி அலுவலக திறந்து வைக்கப்பட்டு இலவச மருத்துவ முகாமினை பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சேரன் மகாதேவியில் மனிதநேய மக்கள் கட்சி நகர தலைவர் பாசித் ராஜா தலைமையில் மாவட்ட துணைச் செயலாளர் ஷேக் முஹைதீன் வரவேற்புரை, மனிதநேய மக்கள் கட்சி நகரச் செயலாளர் முகமது ஆதம் முன்னிலை, நகரச் செயலாளர் பக்கீர் மைதீன் நியாஸ், நகர பொருளாளர் அப்துல் ஹமீது, நகர துணைத் தலைவர் ஜாகிர் உசேன், நகர துணைச் செயலாளர் ஷேக் மைதீன், நகர துணைச் செயலாளர்கள் பூதப்பாண்டி, ஜாகிர் உசேன், பக்கீர் கடப்பா, உமர்கான், அப்துல் காதர் ஆகியோர் முன்னிலை. மனிதநேய மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் பி எஸ் ஹமீது, மனிதநேய மக்கள் கட்சி ஐம்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் மாவட்டத் தலைவர் கே எஸ் ரசூல் மைதீன், மாவட்டச் செயலாளர்கள் ரியாசுர் ரஹ்மான், கோல்டன் காஜா, தேயிலை மைதீன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மற்றும் மாநில பொருளாளர் வழக்கறிஞர் அடி முகமது உசேன், மாநில துணைச் செயலாளர் இஸ்லாமிய பிரச்சார பேரவை காசிம் ஃபிர்தௌசி, மருத்துவ சேவை அணி பெஸ்ட் ரசூல், மாவட்ட துணைத் தலைவர் வீரை நவாஸ், மாவட்ட துணைச் செயலாளர் காஜா, தொண்டரணி மண்டலச் செயலாளர் கம்புக்கடை சம்சுதீன், மாவட்ட துணைச் செயலாளர் கம்புக்கடை ரசூல், மாவட்ட துணைச் செயலாளர் ஏ சி பெர், மாவட்ட மருத்துவ சேவை அணி செயலாளர் குதா, மாவட்ட பொருளாளர் எஸ் எம் ஐ ஆபிதீன், தோழமை கட்சிகள் மனிஷா செல்வராஜ் திமுக சேரன் மகாதேவி நகரச் செயலாளர், க அபூபக்கர் திமுக பொதுக்குழு உறுப்பினர், விடுதலை சிறுத்தை கட்சி ஒன்றிய செயலாளர் மாதவன், நகர துணைச் செயலாளர் பக்கீர் மைதீன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அவர் வீடியோ எடுக்கிறதா? இந்தா வாங்க. இருக்க மாட்டாங்க.
இங்க பாருங்க.
ஏன் அங்க பாருங்க.
அண்ணா பாருங்க.
இங்க வாங்க. அங்க அங்க போய் போய் நிக்கிய.
ஆ ஆ.
அவர்கள் கவராயிருமா? சரி சார், சரி சரி சரி, எடுத்தாச்சா?
ஆ ஆ ஆ இந்தாங்க, இந்தாங்க. போதுமா? அது என்ன?
கொஞ்சம் இருங்க.
மாப்பிள அசன், ஏ டீயை கொடுங்க, குடுக்கண்டியா ஆளு. சரி வா.
சரி, அந்த கேப்புக்கு வாங்க.
இந்தாங்க.
ஆ,
நான் நாலு பேர் கொடுக்க முடியும், இன்னும் மூணு.
இங்க பாருங்க கொஞ்சம்.
ஆ, பன்னீர் தோசை. ஆ போட்டோ. ஊர்ல நான் நீங்க
சரி.
மேல அந்த பேர் தெரியுற மாதிரி. அது வெடிக்க ஆள் வேணும், நானே.
பேசுங்க, வாங்க. ஆ, ஆரம்பிங்க.
திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் சேரன்மாதேவி நகர அலுவலக திறப்பு விழாவும் நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் இலவச பொது மருத்துவ முகாமும் இன்றைய தினம் சேரன் மகாதேவியில் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சியை நம்முடைய சேரன்மாதேவியினுடைய நகர தலைவர் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் உள்ளிட்டவர்கள் தலைமையில் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நிர்வாகிகள் மிக சிறப்பான முறையில் இந்த ஏற்பாடுகளை இங்கே செய்து இந்த மருத்துவ முகாமில் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் கண் மருத்துவ முகாம், பொருணை மருத்துவமனை, ஐ ஃபவுண்டேஷன் சார்பில் மிக சிறப்பான முறையில் மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. ஏராளமான பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு பயன்பெற்று வருகின்றனர். அதே நேரத்தில் சேரன்மாதேவியினுடைய தமுமுக மனிதநேய மக்கள் கட்சியுடைய அலுவலகமும் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அலுவலகத்தின் மூலம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கான மக்கள் பணியை நம்முடைய நிர்வாகிகள் சிறப்பான முறையில் ஆற்றுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவிக்கிறேன்.